இந்த நாளிலும் கூட இந்த அதிகாரத்தை நம்ம தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம். யோவானுக்கு கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளாகி சில ரகசியங்களை, சில தரிசனங்களை ஆண்டவர் காட்டுற அந்த காரியங்களை நம்ம பார்க்க முடியும். பாருங்க, இந்த 12வது அதிகாரத்தில் ஒரு பெரிய அடையாளத்தை யோவான் பார்க்குறாரு. அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. வானத்தில் பார்க்குறாரு, வானத்தில் ஒரு பெரிய அடையாளம் காணப்படுகிறது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடம் இருந்தது, கிரீடமும் இருந்தன அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த காரியங்களை குறித்து அநேகருக்கு அநேக விதமான வெளிப்பாடுகள், ரெவலேஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காரியம் என்ன, இந்த ஸ்திரீ யாரு, ஒரு அடையாளமாக இந்த காரியத்தை பார்க்கிறாரு. இந்த ஸ்திரீ யாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த ஸ்திரீ இஸ்ரவேல் சபையை குறிக்கிறது, இஸ்ரவேல் வீட்டாரை குறிக்கிறது. அந்த ஸ்திரீ ஒரு அடையாளமாக இங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை நம்ம பார்க்கலாம். வானத்திலே காணப்பட்ட ஒரு பெரிய அடையாளம். ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தால் அவள் பாதங்களின் கீழே சந்திரன் இருந்தது, அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் உள்ள கிரீடம் இருந்தது. அது 12 கோத்திரங்களை குறிக்கிறது. 12 கோத்திரங்கள். அந்த கோத்திர பிதாக்களுடைய அந்த காரியங்கள் இருந்தால் இஸ்ரவேலுடைய அந்த வம்சம் என்னாகுது? யாக்கோபினுடைய அந்த 12 பிள்ளைகள், 12 இஸ்ரவேலின் 12 கோத்திரங்கள். இஸ்ரவேல் என்று யாக்கோபு அழைக்கப்படுகிறான். இஸ்ரவேல் கோத்திரம் வருகிறது. அதாவது முதலாவது அந்த ஆண்டவருடைய ஜனங்கள், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த கூட்டம், இஸ்ரவேலை நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்வார் இல்லையா? அப்ப இது எதற்கு அடையாளம் என்று சொன்னால் இஸ்ரவேலுடைய அந்த கோத்திரத்துக்கு அடையாளம், அந்த ஜனத்துக்கு அடையாளம். அந்த ஒரு சபை தான் ஸ்திரீ, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த கூட்டம், அதை தான் இந்த ஸ்திரீ என்று குறிப்பிடப்படுகிறது. 12 நட்சத்திரங்கள், 12 கோத்திரங்கள். அவள் கர்ப்பவதியாக இருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள். அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலுசர்பம் இருந்தது. அப்ப பாருங்க, அந்த ஸ்திரீ பிள்ளை பெறும்படி வேதனைப்பட்டு அலறினாள். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் யாருக்காக காத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா மேசியாவுக்காக காத்திருந்தாங்க. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த கோத்திரத்துல தான் வருவார் என்று தீர்க்கதரிசிகளுடைய அந்த காலத்தில் எல்லாரும் தீர்க்க தரிசனங்கள் உரைச்சிட்டாங்க. ஏசாயா தீர்க்கதரிசியிலிருந்து எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பீரியட்ல அநேக இஸ்ரவேல் கோத்திரத்தில் பாருங்க, பெண்களெல்லாம் பாருங்க, இதோ கன்னிகை கர்ப்பவதியாகிற அடையாளத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அப்ப எல்லாரும் அந்த காரியங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு ரட்சகன் வருவார், ரட்சகன் வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் நடக்கிறது என்ன அப்படின்னா, அவர்கள் நம்முடைய இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக அவங்க என்ன பண்ணலை, ஏற்றுக்கொள்ளலை. எல்லாருமே யூதர்கள் ஏற்றுக்கொள்ளலை. எல்லாருமே அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தின் ராஜ்ய பாரத்தை ஸ்தாபிக்க வருகிறவராக, இந்த உலகத்திலே சில மாற்றங்களை எல்லாம் கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய தலை உயர்த்துகிறவராக. ஏன்னா ராஜாக்களுடைய காலங்களுக்கு முன்னாடி இருந்த நியாயாதிபதிகளுடைய காலத்தில் அப்படிதான் நடந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தேவனை விட்டு விலகுவாங்க, பின்வாங்கி போவாங்க. அப்போ வந்து எதிரிகள் கைகள் ஆண்டவர் ஒப்பு கொடுப்பாரு. மறுபடியும் மனம் திரும்பி அழுவாங்க. ஆண்டவர் ஒரு ரட்சகனை கட்டளையிடுவார். அந்த ரட்சகன் வந்து அந்த எதிரிகளையெல்லாம் அழிச்சு இவங்களை வந்து நல்லா பார்த்துக்குவார். 40 வருஷம் நியாயம் விசாரிப்பார். பாருங்க, நிறைய பேர்த்த நம்ம பார்க்க முடியும். கிதியோன், யெப்தா, பாராக், இந்த மாதிரி பராக்கிரமசாலிகளை, நியாயாதிபதிகளை ஆண்டவர் அப்படியே எழுப்பிட்டே இருப்பார். அந்தந்த பீரியடில் ஒரு 40 வருஷம், 20 வருஷம் அந்த மாதிரி அப்படியே அந்த அந்த ரட்சகர்களை கொடுத்துட்டே இருப்பார். இவர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் ராஜாக்கள் காலம் வருகிறது. இஸ்ரவேல் ராஜாக்கள், யூத ராஜாக்கள் என்று பிரிகிறது அந்த காரியங்கள். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, எதிர்க்கு ரோம அரசாங்கத்தில் கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய பார்வை எப்படி இருந்தது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் ராஜ்யத்திற்குரியவராக. அதனால தான் சிலுவையில் அறையும் போது கேட்பாங்க, நீ யூதருடைய ராஜாவா, யூதருடைய ராஜாவா, நீர் சொல்லுகிறபடிதான் அப்படின்னு சொல்லும்போது பிலாத்து அந்த மேல் விலாசத்தை எழுதி அந்த சிலுவைக்கு மேலே மாற்றத்தை காண முடியும். அதை உடனே வந்து வேதப்பார்கள், பரிசேயர்கள் எல்லாம் வந்து சண்டை போடுவாங்க. அவன் சொன்னதாக நீங்கள் எழுதுங்க, யூதருடைய ராஜா என்று அவனே தன்னை சொல்லிக்கூடதாக நீங்கள் எழுதுங்க அப்படின்னு சொன்னோன்னே பிலாத்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எழுதினது எழுதினதே, எழுதினது எழுதினதே. ஆனால் அவங்க ஏற்றுக்கொள்ளலை. அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை இஸ்ரவேல் சபையை குறிக்கிறது, இஸ்ரவேல் குடும்பத்தை, அந்த இஸ்ரவேல் அந்த அந்த கூட்டத்தை குறிக்கிறது. அந்த ஸ்திரீ, அந்த 12 கோத்திரங்கள் தான் அந்த நட்சத்திரங்களை குறிக்கிறது. அடுத்தது அது பிள்ளை பெறும்படி அலறினால் மேசியா வர்றதுக்கு பார்த்துட்ருக்காங்க, ரட்சகர் எப்போ வருவார், ரட்சகர் எப்போ வருவாருன்னு பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ பாருங்க, அடுத்தது என்ன நடக்குது? 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலுசர்பம். சிவப்பான வலுசர்பம் என்பது பிசாசை குறிக்கிறது. இந்த காரியத்தை நம்ம தானியேல் புத்தகத்தில் கூட பார்க்கலாம். தானியேல் 4வது அதிகாரத்தில் அதில் 3 கொம்பு முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது. தானியேல் ஓட அந்த சரித்திரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4வது அதிகாரத்திலே இந்த மிருகத்தை குறித்ததான காரியங்கள் அங்கேயும் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது, வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இது என்ன அப்படின்னு சொன்னால் சத்துருவை குறிக்கிறதான காரியங்கள், சத்துருவை குறிக்கிறது. அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் 3இல் 1 பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழ தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். சத்துருவினுடைய எண்ணம் பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்த போது அவர் அநேக பிள்ளைகளை வந்து கொலை செய்தாங்களாம். ஏரோது எழும்பி பார்த்தீங்கன்னா சாஸ்திரிகளால் தான் வஞ்சிக்கப்பட்டதை உணர்ந்து அந்த பெத்லகேமுக்குள்ள அந்த எல்லையில இருந்ததான அந்த 2 வயசுக்கு சொல்லப்பட்ட அந்த காலத்தை குறித்து அந்த காரியங்களெல்லாம் அவன் மனசுல வச்சுட்டு ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்த காரியத்தை பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தப்பி போகும்படியாய் ஆண்டவர் சொப்பனத்தில் எச்சரிக்கிறார் யோசேப்புக்கு. அந்த காரியங்கள் நடக்கிறது. அப்போ அந்த சர்பத்தின் ஆவியை என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், சத்ருவின் அந்த ட்ரிபுலேஷன் தான். வலு சர்பம், பிசாசு, கள்ள தீர்க்கதரிசி, இது பிசாசை குறிக்கிறது. அநேகரை எழுப்புறான், ஏரோதை எழுப்புறான், ஆண்டவரை கொலை எப்படியாவது அந்த ரட்சிப்பின் திட்டத்தை என்ன பண்ணிடணும், அது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியங்கள் நடக்கிறது. ஆனால் விஷயம் பாருங்க என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், சகல ஜாதிகளையும் இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்தின் இடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்போ இந்த காரியத்தை படிக்கும் போது நம்ம அந்த பெண்ணை வந்து மதர் மேரின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் காரியங்கள் அப்படி அல்ல, அது சபையை குறிக்கிறது. ஸ்திரீ, பெண் அப்படின்னு சொல்லி எங்கெல்லாம் வேதத்தில் வருதோ அது சபையை குறிக்கிறதான வார்த்தை. இஸ்ரவேல் என்கிற அந்த கூட்டத்தை இந்த ஸ்திரீ என்ற அந்த பதம் குறிக்கிறது. இங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த வருகை, அந்த பிறப்பு, இருப்பு கோலால் ஆளுகை செய்கிற ஆண் பிள்ளை சபை, அந்த காரியங்களை தான் ஆண்டவர் வந்து குறிக்கிறார். ஆவியானவருடைய அந்த வெளிப்பாடு அந்த காரியங்கள் தான் இங்கே வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை அந்த காரியங்களை தான் குறிக்கிறது. பாருங்க என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த பிள்ளை தேவனிடத்திற்கும் சிங்காசனத்தினிடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னால், சபை எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய அந்த காரியங்களை குறிக்கிறது, ரகசிய வருகையை குறிக்கிறது. ஆமாம், சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது, ஆண்டவர் எடுத்துக்கொள்கிறார். பாருங்க, நமக்கு 7 வருஷம் உபத்திரவத்தின் காலம், 3.5 வருஷம் உபத்திரவம், பின்னாடி 3.5 வருஷம் மகா உபத்திரவத்தின் காலம். இந்த 7 வருஷம்தான் பிசாசு அந்தி கிறிஸ்து இந்த உலகத்தில் அப்படியே டைரக்டாக அவன் மனுஷருடைய அந்த ஒரு ரூபத்தில் வந்து அவன் என்ன பண்ண போகிறான், ஆட்சி பண்ண போகிறான். அப்போ ஒரு கூட்ட யூதர்கள் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, வருகிறவராகிய மேசியா இவர் தான், இவர் தான் மேசியா, இவர் வந்துட்டாருன்னு சொல்லி எல்லாரும் அந்தி கிறிஸ்துவ மேசியா அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. அவர்களுடைய கண்கள் எப்போ திறக்கப்படும் அப்படின்னா, இந்த 3.5 வருடம் உபத்திரவத்தின் வருடம் முடிஞ்சு அடுத்து மகா உபத்திரவத்தின் வருடத்தில் அவன் செய்கிற காரியம் என்னன்னா, தானியேல் தீர்க்க தரிசன புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தேவாலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னை ஆராதிக்கும்படி அவன் சொல்லுவான். அப்பதான் யூதருடைய கண்கள் திறக்கப்படும். அப்பதான் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், யூதர்களிலே தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த முத்திரை போடப்பட்டவர்கள் என்கிற வார்த்தையை நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு கோத்திரத்திலும் முத்திரை போடப்பட்டவர்கள் 12,000 நம்ம படிச்சிருப்போம் இதுக்கு முன்னாடி வார்த்தைகள். அப்பதான் இவர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த உபத்திரவத்தின் காலத்திலே ஒரு யூத ஜனங்களை ஆண்டவர் ஒவ்வொரு கோத்திரத்திலும் 12,000 பேர் 12,000 பேர் அவங்க வந்து தெரிஞ்சு கொள்ளப்படுவாங்க. 1,44,000 பேர் அந்த ஒரு காரியம், அந்த தொகை. அப்போ அவங்களுக்கு கண்கள் அப்பொழுதுதான் திறக்கப்படும். அப்போ அந்த மாதிரி காரியங்கள் வந்து நடக்கும். அப்போ சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதற்கு பின்பாக இந்த சில காரியங்கள் சம்பவிக்க வேண்டும். அந்த காரியங்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீயானவள் வனாந்தரத்துக்கு ஓடி போனாள் என்று இங்கே குறிக்கப்படுகிற இந்த வார்த்தை என்னன்னு சொன்னால், பாருங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த ஏற்றுக்கொண்ட அந்த யூதர்கள், அதாவது கண் திறக்கப்பட்டு மகா உபத்திரவத்தின் காலத்திலே இருக்கிறதான ஒரு கூட்ட ஜனங்கள் அவர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் அங்கே வனாந்தரத்திற்கு ஓடி போவார்கள். ஒரு இடத்துல தப்பிச்சு ஒரு இடத்துல அவங்க போய் இருப்பாங்க, சேஃபாக இருப்பாங்க. எப்படி இவங்க இந்த முத்திரையை போடாமல் விற்கவும் வாங்கவும் முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்போ வனாந்தரம் என்பது உதவிகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது. எப்படின்னு நினச்சி பாருங்க, நம்ம எகிப்திலிருந்து ஆண்டவர் செங்கடலை பிரித்து கூட்டிகிட்டு வரும்போது வனாந்தரத்தின் பாதைகள் வழியாக அவங்கள கூட்டிகிட்டு வர்றாரு, மன்னாவை கொடுத்து போசிச்சு. இது ஆரம்ப நாட்களிலே நடப்பது. அதாவது இது எதற்கு ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், பாவத்திலிருந்து நம்ம பாவத்தின் சேற்றிலிருந்து கழுவப்பட்டு பல பிரச்சனைகளை தாண்டி தேவ சமூகத்துக்குள்ளே வரும்போது ஆண்டவர் சில வனாந்தரங்களை நமக்கு அனுமதிப்பார் நம்முடைய வாழ்க்கையிலே. ஆரம்ப ஸ்டேஜில் சின்ன சின்ன காரியங்கள் அதன் வழியாக கடந்து வந்து அப்படியே நம்ம ஆண்டவருக்குள்ள பரிசுத்த வாழ்க்கையில கானானுக்கு நேராக பிரயாணப்படுவோம். இங்கே என்ன நடக்கிறது அப்படின்னா, சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதற்கு பின்பாக அந்த 7 வருடத்துல பின்பாக இருக்கிற அந்த 3.5 மகா உபத்திரவ காலத்தின் நாட்களிலே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த பிசாசினுடைய முத்திரையை தரிக்காத ஏற்றுக்கொள்ளாத கண்கள் திறக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, வனாந்தரத்திற்கு ஓடி போவாங்க. இங்க சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது 5வது வசனத்துல. 6வது வசனத்துல வனாந்தரத்திற்கு ஓடி போனால் அது ஒரு சபையை குறிக்கிறது. அது இங்க பூமியில அந்த மகா உபத்திரவத்தின் காலத்துல இருக்கிற சபையை குறிக்கிறது. அங்கே 1260 நாளளவும், நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய நம்மளுக்கு அந்த வெளிப்படுத்தின விசேஷனுடைய அதிகாரத்தில் வந்தது 1260 நாள், 42 வாரம், 3.5 வருஷம் எல்லாம் எதை குறிக்கிறது அப்படின்னா எல்லாம் இந்த மகா உபத்திரவத்தின் 3.5 வருஷத்தை குறிக்கிறது. அதே போல் ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம படிப்போம். ஒரு காலமும் அப்படின்னா ஒரு வருஷம், காலங்களும் அப்படின்னா 2 வருஷம், அப்போ அரை காலமும் அப்படின்னா அரை வருடம். அப்போ இதெல்லாம் 3.5 வருஷம், இதெல்லாம் அதே தான் 70 வாரங்கள், இதெல்லாம் அதே தான் குறிக்கிறது. தானியேல் புஸ்தகத்தில் இந்த காரியங்களை நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மகா உபத்திரவத்தின் நாட்களிலே அவளை போஷிக்க தேவனாலே ஒரு இடம் இருக்கிறது. மறைச்சு வச்சு ஆண்டவர் காப்பாத்திடுவார். அந்த பகிரங்க வருகையில் ஆண்டவர் ஒலிவ மலை மேலே வந்து இறங்கும்போது அந்த சத்ருவுக்கு என்ன ஆகும், சாத்தானுக்கே பயங்கர ஷாக்கு. எப்படி இவங்க இருந்தாங்க, முத்திரையும் தரிக்கல, 3 வருஷம் எப்படி விற்கவும் கொல்லவும் முடியாதபடி இருந்த சூழ்நிலை, எப்படி இவங்க உயிரோடு இருந்தாங்க, எப்படி இவங்க இருந்தாங்கன்னு சொல்லி அவனுக்கே ஒரு காரியங்களை ஆனபடி அவனுக்கு அப்படியே ஒரு கன்ஃபியூஸ் ஆகும்படி ஆண்டவர் அப்படியே வனாந்தரத்தில் வச்சு அழகாக போஷிச்சு அவங்கள அப்படியே காப்பாற்றுவார். அந்த அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாகியிருந்தது. வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். இந்த காரியம் எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயங்கொள்ளவில்லை. வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமல் போயிற்று. அடுத்த வசனத்தை பாருங்க. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. பழைய பாம்பு, பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம். என்ன பழைய பாம்புன்னு ஏன் சொல்றாங்க? ஏவாளை வஞ்சித்த அதே பழைய பாம்பு, ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை வஞ்சித்த பழைய பாம்பு, தான் பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடு கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். இப்போ என்ன நடக்குது? வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டுன்னு நம்ம படிக்கிறோம். தீங்கு எபேசியரில் படிக்கிறோம் 6வது அதிகாரத்தில், தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்க சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே, இது எப்போ நடக்குது அப்படின்னா, இந்த சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே, ரகசிய வருகை பட்ட உடனே, ரகசிய வருகை நடந்து முடிந்த உடனே அது என்ன பண்ணிடுது? சாத்தான் வந்து அந்த வானத்திலிருந்து விழுகிற அந்த தள்ளப்பட்ட அந்த தூதர்கள், அவன் வந்து கீழே தள்ளப்பட்டுருவான். பெரிய ஒரு யுத்தம் உண்டாகி எல்லாத்தையும் கீழே தள்ளுகிற அந்த காரியங்களை பார்க்க முடியும். மத்திய ஆகாயத்திலே ஆண்டவர் சந்திக்க வருவார், அந்த காரியங்கள் நடக்கும். அப்போ கீழே அது விழுந்ததுனால அதனுடைய சேர்ந்த தூதர்களும் அந்த வான மண்டலத்தில் உள்ள அந்த இரண்டாம் வானத்தில் அந்த பொல்லாத ஆவிகள் இருக்குது. அந்த ஆவிகள் கீழே விழ தள்ளப்பட்டதுனால என்ன நடக்குதான்? பூமியில இருக்கிறவங்களுக்கு ஐயோ, ஏன்னா எல்லா ஆவிகளும் பூமியில வந்து இறங்க போகுது. இன்னைக்கு ஏன் அது முற்றிலுமா இறங்கல? தடை செய்கிறவன் நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாதுன்னு நம்ம படிக்கிறோம். ஏனென்றால் தேவ பிள்ளைகள் ஜெபித்து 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 ஒரு சரௌண்டிங்கை உருவாக்கி இருக்கிறாங்க, ஒரு ஆவிக்குரிய வட்டத்தை, ஒரு மண்டலத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. எங்கெல்லாம் தேவ துதி இருக்குதோ, எங்கெல்லாம் ஆண்டவருடைய காரியங்கள் இருக்குதோ, தேவ ஆளுகைகள் இருக்குது, எல்லாத்தையுமே அவன் வந்து என்ன பண்ணல, எல்லா சரௌண்டிங்குமே அவன் வந்து பண்ண முடியல. ஆனால் ரகசிய வருகைக்கு பின்னாடி, சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு பின்னாடி அப்படியே பகிரங்கமாக முழுவதுமாக இந்த பூமியில் ஆக்கிரமிப்பான். இப்பொழுதே இப்படி இந்த காரியங்கள் இப்படி இருக்குதே, உலகத்தின் அதிபதியே என்று சொல்லக்கூடிய அந்த காரியங்கள் பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுவார், ஆண்டவர் இருந்த நாட்களிலேயே இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல ஒன்றுமில்லை. அப்ப இந்த காரியங்கள் முழுவதுமா அவன் தள்ளப்பட்டவன என்ன நடக்கும் நினைச்சு பாருங்க. அப்பொழுது வானத்திலே அவன் கீழே தள்ளப்பட்டுறான். 10வது வசனத்தை பாருங்க. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். தாழ தள்ளப்பட்டு போனான். அப்போ மேலே அவனுடைய வேலை என்ன? குற்றஞ்சாட்டிகிட்டே இருக்கிற வேலை, எல்லாரையும் குறை சொல்லிகிட்டே இருக்கிற வேலை, தேவனுடைய பிள்ளைகளை தூசிக்கிற வேலை. 11வது வசனத்தை பாருங்க. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்களே.
ஜெயித்தார்களே, மரணமே வர்றதா இருந்தாலும். இதெல்லாம் கடைசி நாட்களிலே சொல்லப்படுகிறதான வார்த்தைகள். கடைசி நாளில் ஒரு கூட்ட ஜனம் இந்த 7 வருஷம் முடிவில் அது வரும், அது வந்து நிற்கும். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் ஜெயித்து எல்லாத்தையும் நிறைவேற்றி முடிச்சு வரும். தங்கள் ஜீவனை கூட பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் சாட்சியின் வசனத்தினால் தங்களை காத்து கொண்ட ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பை பார்த்து அந்த குரூப் இப்படி ஜெயிச்சது, எப்படி ஜெயிச்சது என்கிற காரியத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுற காரியங்கள். ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாயிருக்கிறவர்களே, கலிகூறுங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே ஐயோ. பார்த்தீங்களா, பூமியிலும் சமுத்திரத்திலும் நிறைய பேர் குடியிருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மகா உபத்திரவத்தின் காலத்தில் இந்த சில காரியங்கள் நடக்குது. பூமியில் சில பேர் குடியிருந்துட்டு தான் இருக்கிறாங்க. பூமியில் சமுத்திரத்தில் குடியிருக்கிறவர்களே உங்களுக்கு ஐயோ. பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்று அறிந்து, பாருங்க, கொஞ்ச காலம் உண்டு அப்படின்னு அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து வரப்போகிறது. சில பேரெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கைவிடப்பட்ட காலத்துலலாம் அதெல்லாம் ஈஸியாக நம்ம வந்து வந்துடலாங்க, அதெல்லாம் பண்ணிடலாங்க அப்படின்னு. பயங்கரமான ஆபத்து வரப்போகிறது, பயங்கரமான ஆபத்து கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டு அப்படின்னு சொல்லி அறிஞ்சு கோபம் கொண்டு அவன் விழுகிறான். வானத்திலிருந்து ஆண்டவர் தள்ளிடுறாரு, பரலோகமே நீங்கள் கலிகூறுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க போகிறது பாருங்க. வலு சர்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீ யாரு? சபை. சபையை துன்பப்படுத்துகிறது. ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீ சபையை குறிக்கிறது. அப்ப அந்த உபத்திரவத்தின் காலத்திலே அந்த முத்திரையை தரிக்காம கர்த்தருக்கு பிரியமா வாழ்கிற ஒரு கூட்ட ஜனங்கள், அவர்களை துன்பப்படுத்த அந்த காரியங்கள். ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி, பாருங்க, அதே வசனம் தான் இது, ரெண்டும் ஒரே காரியம்தான். இந்த 6வது வசனமும் 14வது வசனமும் ஒரே காரியத்தை தான் குறிக்கிறது. 6வது வசனத்துல என்ன? 1240 நாளளவும் வனாந்திரத்திலே அவளை போஷிக்கிறதுக்கு ஒரு இடம். இங்கேயும் அதே தான். ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும். இந்த வசனம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு காலமும்னா ஒரு வருஷம், காலங்களும் அப்படின்னா 2 வருஷம், அரை காலம்னா அரை வருடம். அப்போ 3.5 வருஷம் போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் 2 சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. இதெல்லாம் சபையோட உபத்திரவம். சபையை அப்போ ஆண்டவருடைய அந்த முத்திரையை தரித்தவங்க, பிசாசினுடைய முத்திரையை தரித்து கொள்ளாத அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப வேதனைப்படுவாங்க. பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலு சர்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது. பூமி உதவி செய்து வெள்ளத்தை விழுங்கினதான். அப்ப பாருங்க இந்த காரியங்கள் எப்படி அப்ப எல்லா சூழ்நிலைகளும் இயற்கையெல்லாம் சாதகமாகும். தேவனுடைய அந்த வனாந்தரத்திலே காப்பாற்றப்பட்டு இருக்கிற அந்த ஸ்திரீ அந்த சபைக்கு உதவி செய்யும்படியாய் அந்த சூழ்நிலைகள் இயற்கை எல்லாத்தையும் ஆண்டவர் சாதகமாக்கி கொடுப்பார். எப்படி எலியாவை போசிக்கும்படி கேரீத் ஆற்றில் தண்ணீர் ஆண்டவர் வற்றாம காத்தாரோ, காகத்தை கொண்டு ஆண்டவர் போசித்தாரோ, சில காரியங்களெல்லாம் நடக்கும். இந்த வலு சர்ப்பம் ஆனால் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும், இவளை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும், சபையை தொந்தரவு பண்ணும், சபையை நெருக்கும், எப்படியாவது முத்திரை தரிக்கணும். பயங்கரமாக கோபம் கொண்டு அவன் வந்து விழுவான், இறங்குவான். இவ்வளோ காலத்தில் இந்த உபத்திரவத்தின் காலத்துலேயும் இவங்க இப்படி இருக்கிறாங்களே, முத்திரையை தரிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இறங்குவான். 13வது அதிகாரத்தில் நம்ம படிக்க போகிறோம். அந்த மிருகத்தினுடைய லக்கத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முத்திரை இவங்க தரிக்காமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் ஆண்டவர் அப்படியே அவங்களை காப்பாற்றுறதுக்கு வனாந்திரத்தில் ஒரு இடத்தை அப்படியே ஆயத்தம் பண்ணுவார். ஆனாலும் நம்ம நினைக்கிறது போல இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி கிருபை இருந்தால் மாத்திரம்தான் அந்த இடத்துல நம்ம ஜெயிக்க முடியும், தப்பிக்க முடியும். அந்த காலங்களை நம்ம கைவிடப்படவே கூடாது. நம்ம அழகாக ரகசிய வருகையில் ஆண்டவர்கிட்ட எடுத்துக்கொள்ளப்படணும் அப்படின்னா நம்ம கிரியைகளை இப்பொருந்தே சுத்தமாக்கி, ஏன்னா ரகசிய வருகைக்குண்டான எல்லா அடையாளங்களையும் நம்ம பார்த்துட்டோம். எல்லா அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்துலையும் நம்ம ஆயத்தமாக இருக்கணும், எந்த நேரத்துலையும் நம்ம தகுதியாக இருக்கணும். பாருங்க, அப்போ என்ன நடக்குது? 17வது வசனம். அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று அப்படின்ற இந்த வார்த்தையை. அப்போ அங்கே இங்கே அந்த இடத்துல இந்த இடத்துல அப்படியே சிதறி இருப்பாங்க. அந்த முத்திரையை தரிக்காதவங்க அவங்களோட ஜெயிலில் சில பேர்த்த பிடிச்சி வச்சிருப்பான், அவனுடைய காவலில் சில பேர் இருப்பாங்க, சில பேர் அகப்பட்டுருவாங்க, முத்திரையை தரிக்க மாட்டாங்க, உபத்திரவத்துக்குள்ளே போய் அப்படியே அவங்க வருவாங்க. பயங்கரமான காரியங்கள் நடக்க போகிறது. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, நம்ம மூளை அறிவுக்கு நம்ம எட்டுன மாதிரி இல்லை. பாருங்க, இந்த உலகத்தில் இப்பொழுதே சத்துரு இத்தனை காரியத்தை செய்வான் அப்படின்னு சொன்னால் அன்றைய நாட்களிலே நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத காரியங்கள் நடக்கும். நம்ம நினச்சி எதிர்பார்க்க கூட இப்படியெல்லாம் நடக்குமா? அப்படிப்பட்ட உபத்திரவங்கள் காரியங்கள் நடக்கும். ஸ்திரீ என்பது சபையை குறிக்கிறது. ஆண்டவர் சபையை காக்கும்படி ஆண்டவர் உதவி செய்கிறார். இந்த காலை வேளையிலே இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை தியானிக்கும்படி ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். எல்லாரும் பயபக்தியோடு கூட தேவ சமூகத்தில் காணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நிறைய காரியங்களை விளக்கி நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இதை ஆரம்பிக்கும் போது ரொம்ப பயத்தோடு தான் நான் ஆரம்பித்தேன். ஆண்டவரே, இதை கொண்டு வந்து இது கொண்டு போக முடியுமா, இந்த காரியங்களை கொண்டு போக முடியுமா ஆண்டவரே என்று சொல்லி. ஆனாலும் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரெவலேஷன் காரியங்களை இன்னுமாக விளக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாளைய தினத்தில் நம்ம 13வது அதிகாரத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அதில் நிறைய காரியங்கள் இருக்கிறது. அப்போ இந்த காரியங்களெல்லாம் நம்ம பார்த்தோம். வானத்திலே யுத்தம் உண்டாகி அந்த யுத்தத்தில் எல்லா சத்ருவும் கீழே விழ தள்ளப்பட்டு இந்த காரியங்கள் நடக்க போகிறது. ரகசிய வருகைக்கு பின்பாக நிறைய சூழ்நிலைகள் காரியங்கள் நடக்க போகிறது. இந்த காரியங்களை இந்த காலத்தில் நம்ம கைவிடப்பட்டு இங்கே கீழே இருக்கக்கூடாது. எல்லாரும் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் கொடுத்த இந்த வெளிப்பாடுகளுக்காக, ஆண்டவர் கொடுத்த இந்த கிருபைகளுக்காக நன்றி சொல்லி எல்லாரும் நம்ம ஜெபிக்க போகிறோம்.